பாருங்கள், எங்கள் தேன்மொழி 30 அடி தேக்க மரத்தில் உயரத்தில் ஏறி நிற்கிது. ரெண்டு பசங்களை வச்சு இறக்கியும் பார்த்தேன், இறக்க முடியல. காலையில் இனிமேல் மரத்தை வெட்டி ஆள் வந்து மரம் வெட்டினா தான் இறக்க முடியும். நம்ம எல்லாம் செய்ய முடியும், முயற்சி பண்ணிட்டேன், கஷ்டமாக இருக்குது. அதால்
பாருங்க, எங்கள் தேன்மொழியை 30 அடி உயரம் தேக்கு மரத்தில் ஏறிக்கிட்டு நிற்குதுங்க. எப்படி இறக்குறதுன்னு தெரியலிங்க. வாடி சாமி, இங்கே வாடி சாமி, தேன்மொழி இங்கே வாடி, இறங்க கீழே. நான் எப்படி உன்னை இறக்க போறேன்னு தெரியலையா சாமி. வாடி சாமி, உழுந்துடுறி உழுந்துரு, அம்மா தூக்கிறேன், இங்க வா, வாடி சாமி.
10 அடி பைப்பில் ஓட்டை போட்டு ஒரு கம்பியை விட்டு வாளி, ஒரு பெரிய அலுமினிய வாளியை கட்டி 20 லிட்டர் வாளியை கட்டி அந்த பக்கத்துலேயே வச்சா கூட இறங்க மாட்டாங்க ரெண்டு பசங்களை கூட்டாந்து. நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டு முடியலப்பா, வந்துட்டேன் நான். காலையில் மரத்தை வெட்டி தான் தேனை இறக்கணும்.